ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 30/1/2024 தை மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் உத்திரம் நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் கும்ப ராசி நேயர்கள், குறிப்பாக அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் மற்றும் சதய நட்சத்திரத்தினுடைய முதல் 2 பாதம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கும்பம் மற்றும் மேச ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் செவ்வாய் சூரியனுடைய தொடர்பை ஏற்படுத்துதுங்க. அதாவது செவ்வாயினுடைய நாளில் சூரியனுடைய நட்சத்திரம் வருகின்ற ஒரு அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ளே நெருங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது அந்தளவு ஒரு சிறப்பு கிடையாதுங்க. வம்சாவழி அவங்க ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கிடலாம். வம்சாவழியாக செவ்வாய் சூரிய சேர்க்கை இருக்கிறவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திடீர் மரணம், பெரிய நோயால் மரணம் அடைகிறது, விபத்தில் மரணம் அடைகிறது. இல்லைனா எங்கள் குடும்பத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க சார், பெண்கள் வந்து ஒரு 45-50 வயசு தாண்டதில் அதுக்குள்ளே இறந்து போயிடுறாங்க. இல்லை ஆண்களை ஒரு 50 வயசுக்குள்ளே இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி தொடர் மரணங்கள், தொடர் துர்மரணங்கள் இந்த மாதிரி இருக்கும். அது செவ்வாய் சூரிய சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கும். அந்த மாதிரியான தொந்தரவு இருப்பவர்கள் இன்றைய தினம் இந்த மாதிரியான எதிர்மறையான தொந்தரவுகள் விலகணும்னு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு படையல் போட்டு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பேரு கிடைக்கணும், பேரு கிடைக்கணும்னு புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று நீங்கள் யோசித்து தொழிலில் பண்ணுவீங்க. ஆனால் அது கொஞ்சம் பின்னடைவு கொடுத்துரும். ஆக தொழில் சார்ந்து புதுமைகள் எதையும் இன்றைய தினம் முன்னெடுக்காமல் இருப்பது மேன்மை. தொழில் செய்கின்ற இடங்களில் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையாக இல்லாமல் இருந்துக்கிட்டீங்கன்னா அவர்களின் அன்பையும் பெறுவீர்கள், இல்லைன்னா அவர்களுடைய அன்பையும் இழப்பீர்கள். தொழிலையும் உங்களுக்கு பின்னடைவு தான். ஆக இன்றைய தினம் அனைவரிடமும் தொழில் செய்கின்ற இடங்களில் கரிசனமாக இருந்து கொள்வது நல்லது. புதுமைகள் எதையும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் ஒரு கம்பீரமான நிலைப்பாட்டையும் பெறுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் செய்பவர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு நல்ல உயரத்தை பெறுகின்ற ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது.
கிருத்திகை நட்சத்திரம் மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்கள். கிருத்திகையை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இன்றைக்கி தொழிலில் எல்லாம் எனக்கு தெரியும், அது தெரியும், இது தெரியும்னு போயிருவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் உயர் அதிகாரி உங்களை அழுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் உயர் அதிகாரிகளோடு அல்லது குடும்பத்தில் இருக்கீங்கன்னா தகப்பனாரோடு கருத்து மோதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். அதாவது ஒரே இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வரையில் ரெண்டு கத்திங்கிற மாதிரி ஆகாத ரெண்டு பேரும் ஒரே இடத்துல, இப்போ அர்ஜுனனையும் கர்ணனையும் ஒரே இடத்துல ஒரே ஸ்டேஜில் ஒரே நெருக்கமாக உட்கார வச்சுன்னு எப்படி இருப்பாங்க, ஒரு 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 கோவ உணர்வில் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மையில் இன்றைக்கி உயர் அதிகாரியோடு நீங்கள் நடந்துக்குவீங்க. ஆக கூடுமான வரையில் உயர் அதிகாரியை பகச்சிக்கிடாமல் இருந்துக்கிறது உங்களுடைய உத்தியோகத்திற்கு மிக நல்லது. அதே போல் தொழில் சார்ந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். சரிங்களா? ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி அப்பா வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கின்ற நாள், உயர்கல்வியில் நல்ல மேன்மைகள் பெறுகின்ற நாள், பூர்வீகம் சார்ந்த இடங்கள்லேருந்து நல்ல செய்திகள் கிடைக்கின்ற நாள், குறிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்து ஒரு நல்ல செய்தி உண்டு. சரிங்களா? அதேபோல் மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாள், கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள், இருக்கின்ற இடத்துல உங்களுடைய பெயரையும் புகழையும் ஸ்தாபனம் செய்கின்ற ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எந்த திடீர் மாற்றம் வந்தாலும் அதை எடுத்துங்க, நன்மை உண்டு. சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு கடுமையான மன அழுத்தங்களை ஏற்படுத்துகின்ற நாள். குறிப்பாக இன்றைக்கி சட்டத்திற்கு புறம்பான அமைப்புகள் எதையும் செஞ்சிடாதீங்க, தேவையில்லாமல் செஞ்சு எதுவும் மாட்டிக்கிடாதீங்க. சரிங்களா? அதுவும் அதே போல் தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் கொஞ்சம் நெகட்டிவான அமைப்புகளில் தவறான சில விஷயங்களை பண்ணும்போது கொஞ்சம் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் பெயர் கெடுவது மாதிரியான அமைப்பு. இவ்வளோ நாள் காப்பாற்றின தொழிலை எடக்கல்ல புளியை வச்சு கெட்டுத்துக்குவார், அந்த மாதிரியான சில விஷயங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்னெசரியான முடிவெடுக்கிறது, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரிங்களா? புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த மிக கடுமையான உடல்நல தொந்தரவுகள் சற்றே படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வருமானம் பெருசாக இல்லைனாலும் பிரச்சனை இல்லாமல் அழகாக நகர்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரியான நாள். சரிங்களா? பூசம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் பேச்சால் குடும்பத்தில் பிரச்சனை எடுத்துக்கிடுவீங்க. தொழில் செய்கின்ற இடங்கள்ல ஆதிக்க உணர்வோடு பேசாமல் இருப்பது நல்லது. குடும்பத்திலேயும் சரி, கணவன் மனைவிக்கு இடையில அது கொஞ்சம் ஒற்றுமையை குறைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதனால் நிதானித்து பேசுவதும் கடுமையாக பேசுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. வாடிக்கையாளர்களிடமும் தொழில் செய்பவர்கள் குடும்பத்திலும் கணவன் மனைவிக்கிடையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அவசியம். சரிங்களா? ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். அந்த வகையில் இந்த நாள் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் வருமான ரீதியாக ஒரு வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமையப்பெறுகின்றது.
சிம்மம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி உடல் நல ரீதியாக கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்து இருந்துக்கணும். இன்றைக்கி பெரிய அளவில் கடனில் போய் எதுவும் சிக்கிறாதீங்க. தொழிலில் அதை செய்கின்றேன், இதை செய்கின்றேன், இப்படி செய்கின்றேன், எப்படியும் செய்ய தேவையில்லை. நீங்கள் இருக்கிறத பார்த்துக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தால் போதுமானது. புதிதாக அது அப்படி இப்படின்னு எதையாவது செய்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வம்பில் சிக்கிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது நண்பர்களே. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கவனம் தேவை, அவ்வளவுதான். சரிங்களா? பூரம். பூர நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் you are the dominant, you are the superior. அதாவது 10 பேர் தான் இருக்காங்க, 10 பேரில் நீங்கள் முதன்மையாக இருப்பீங்க. நீங்கள் சொல்கிறது இன்றைக்கி எல்லாருமே கேட்பாங்க. முதலாளி கூட எப்பா கந்தசாமி அதை பண்ணலாம்னு இருக்கேன், எப்படி நீ என்ன நினைக்கிற? ஆனால் நீங்கள் கடைநிலை ஊழியராக இருப்பீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கலெக்டர் வந்து கலெக்டரோட பிஏ கிட்ட கேட்கலாம், ஆனால் கூடவே ஒருத்தர் இருப்பார். அந்த மாதிரியான கடைநிலை ஊழியர்கள்கிட்டையும் ஐடியா கேட்பார். அந்த மாதிரி அமைப்புகளை இன்றைய தினம் நீங்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக முக்கியத்துவம் பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுடைய நேர்மையை கண்டு அனைவரும் வியக்கின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. நல்ல பெயர் கிடைக்கும். சரிங்களா? கடன் அமைப்புகள் சற்று குறைகின்ற நாள். உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். பேர் புகழ் பேர் புகழ்னு செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திடுவீங்க. குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி உங்களுடைய பெயர் புகழுக்காக செலவுகள் சற்று எக்கச்சக்கமாக எகிறுகின்ற நாள், பார்த்துக்கிடணும். குழந்தைகளோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். உடல்நிலையில் பார்த்துக்க வேண்டியது அவசியமானது. ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பான முறையில் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கும் மிக மிக மேன்மையான நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளோடு இருந்து வந்த சின்ன சின்ன கசப்புக்கள்லாம் படிப்படியாக குறைந்த நன்மை நடக்கின்ற ஒரு நாளாகவும், குழந்தைகளினுடைய மருத்துவ செலவு குறைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. சித்திரை. சித்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும், அதாவது கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி ஓரளவு ஓகே அப்படிங்கிற மாதிரியான நாள் தாங்க. தொழில் ரீதியாக ஓரளவுக்கு லாபங்களும் நல்ல ஒரு முதலீடை போட்டு நல்ல லாபத்தை எடுக்கக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. கல்வியில் நல்ல ஏற்றம் பெருகக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. சின்ன சின்ன விரயங்கள் இருந்தாலும் கூட அவை நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு விதையாக தான் இன்றைய தினம் அமையும். அதாவது முதலீடாக தான் இன்றைய தினம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வீட்டுக்கு தேவையான உயர் ரக மின்சாதன பொருட்கள் வாங்குவதற்கு இந்த நாள் சிறப்பான நாள். சரிங்களா? சுவாதி. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் ஹெல்த்தை பார்க்கணும். இன்னைக்கு ஹெல்த்து தான் தொந்தரவு பண்ணும். உறவுகளில் தாயாரின் உறவையும் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும். தாயாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது, உங்கள் உடல்நிலையோ அல்லது தாயாரின் உடல்நிலையோ தொந்தரவாவது வாய்ப்பு மிக மிக அதிகம். தொழில் சார்ந்து பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாது. வழக்கம் போல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ தொழில் அதை மட்டும் பண்ணுறது நல்லது. விசாகம். துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய முயற்சிகளை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாள். பொருட்சேர்க்கைகளை செய்கின்ற நாள். தொழில் சார்ந்து பார்த்தீங்கன்னா போட்ட முதலீட்டுக்கு நிகரான நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொழில் செய்கின்ற இடங்களில் உங்களுடைய ஆதிக்கம் சற்றே மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற ஆகச்சிறந்த நாள். விருச்சகம். விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்கள், அனுசத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வீண் அலைச்சல்களால் சின்ன சின்ன தொந்தரவுகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் எதை எடுத்தாலுமே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எரிபுரின்னு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபாடு, தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொழிலில் முதலீடுகள் மட்டும் அகலக்கால் வைக்காதீங்க. திடீர் சேஞ்சஸ் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் உத்தியோக நிமித்தமாக வெளியூர் பயணங்கள், உத்தியோக நிமித்தமாக புதிய மனிதர்களினுடைய சந்திப்புகள், உத்தியோக நிமித்தமாக அல்லது தொழில் நிமித்தமாக சில அக்ரிமெண்ட் போடுறது, இதற்கெல்லாம் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. தொழில் செய்கின்ற இடங்களில் உங்களுடைய பேச்சுக்கும் ஒரு நல்ல முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாள், நல்ல அதிகாரத்துவம் மிக்க ஒரு நாளாக உங்களுக்கு இந்த நாள் அமைகின்றது. நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்களை கூட இன்னைக்கு விற்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மூல நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கி எக்கு தப்பாக எதையும் பேசுறது, எல்லாமே எனக்கு தெரியும்னு பேசுறது, இதனால் அவன் அப்படி தானே பேசிகிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மரியாதை போயிடும். அதனால் அன்பு நண்பர்களே, கூடுமான வரையிலும் கொஞ்சம் நிதானித்து பணிவோடு பேசுவது மிக மிக மேன்மைகளை கொடுக்கும். பிறரை தாழ்த்தி உங்களை உயர்த்தி பேசுவது, மட்டம் தட்டி பேசுறது, பிறரை கொஞ்சம் இன்னைக்கு குறைச்சிக்கிறது மிக மிக மேன்மை. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்திலையும் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாள், தகப்பனார் வழியிலிருந்து நல்ல ஆதரவை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கும் கொடுத்த வாக்குக்கும் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் வருமானத்தின் அளவு சற்றே அதிகரித்த வண்ணம் காணப்படும். கடன் தொந்தரவு ஓரளவு குறைச்சிருவீங்க. சரிங்களா? உத்ராடம் மகர ராசி மற்றும் தனுசு ராசியை சார்ந்த உத்ராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியமானது. ஹெல்த்தில் தான் கண்டிப்பாக தொந்தரவுகளை அதிக அளவு இன்றைய தினம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம். உடல்நிலையில மிக கவனமாக இருக்க வேண்டும். முன்பின் தெரியாதவர்களினுடைய தொடர்புகளை இன்றைய தினம் கூடுமான வரையிலும் துண்டிச்சிடுறது நல்லது. சரிங்களா? திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கு அரசு சார்ந்த சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த PR போன்ற விஷயங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி தாராளமாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்கள், அவிட்டத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஓரளவு அப்படி வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நாளாக அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக மேன்மையான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. சதயத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் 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 அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் அதிக முதலீடுகள் போடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பெரு வருமானம் இல்லை. அதனால் குறிப்பாக கூட்டுத்தொழில் செய்கிறவங்க இன்றைக்கி பெரும் முதலீடுகள் போடுவதை தவிர்க்கணும். சரிங்களா? பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைக்கி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்து சின்ன சின்ன வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் இரவு உறக்கம் மிக சிறப்பானதாக வரும். ஆக ஆரோக்கிய முன்னேற்றத்திற்கு அது வழிவகுக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். குடும்பம் சார்ந்து சுப செலவுகள் ஏற்படும்.
உத்திரட்டாதி மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எதை செய்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செய்யணும். நன்மை தான் நடைபெறும், வருமானம் உண்டு, எல்லாமே ஓகே. ஆனால் வர்ற வருமானத்தை எப்படி தேக்கிறதுன்னு தெரியாமல் அவசரப்பட்டு கடன் அமைப்புகளுக்கு வட்டி கட்டுற மாதிரி போயிடும். இல்லை தேவையில்லாமல் நல்ல வருமானத்தை இழந்துருவீங்க. ஆக எப்படி வருதுன்னே தெரியல, செலவாகிட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதலான செலவினங்களை ஏற்படுத்தி விடுவீர்கள். அதே போல் ஹெல்த்தில் மட்டும் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்பட்டு வரையும் பார்த்துக்கிடணும், சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் போன்ற பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாகவும், தொழில் சார்ந்த அமைப்புகளில் உங்களுடைய தொழில் அமைப்புகள் நன்றாக வெளியில் தெரியக்கூடிய ஒரு பிராண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொது கௌரவங்கள் கிடைக்கும், பொதுவிடங்களில் கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.